ஐயா.
சரிங்க, சொல்லுங்க
தம்பி படிக்க வேண்டும் என்று அயல்நாடு சென்றாய, படிப்பில் குறையது கிடையாது.
அண்ணா. குறியிட்டு பார்த்தாலும் குறி என்பதை காண முடியாது அண்ணா. என்னுடைய படிப்பில் சிறப்பு தான் அண்ணா.
அப்படியா? சென்ற இடமெல்லாம் சிறப்பு, வந்த இடமெல்லாம் உனக்கு அழகான வரவேற்பு.
அழகான வரவேற்பு.
சந்தோஷமான செய்திடா.
ஓ ஐயா,
என்னடா என்ன
ஐயா.
எங்களுக்கு சந்தேகமா இருக்குதுங்க.
ஆமாங்க,
எப்படி?
அவர் வெளிநாடு போனாரு, எந்த முறையில படிச்சிருக்கிறாரு,
அதானே.
ஓஹோ, ஏ சரி, ஆகட்டும்.
கலாச்சாரம் எப்படி இருக்குது, அது நாங்க சோதனை பண்ணி பார்க்க போறோம்.
ஆமாங்க, வாங்க ஐயா.
கொஞ்ச நேரம் இருங்க ஐயா, வாங்க ஐயா. ஆமா, வெளிநாடு போனீங்க, நம்ம நாட்டு படிப்புக்கும் வெளிநாட்டு படிப்புக்கும் என்ன வித்தியாசம் நாங்க சோதனை பண்ணி பார்க்க போறோங்க.
கரெக்டா?
வெளிநாடு போனீங்களே, அங்க வெள்ளி எங்க எப்படி கிலோ?
டேய், வெள்ளிக்கிழமை விலை கேட்கவா நான் போனேன்.
ஓ, அங்க வெள்ளி என்ன விலை விற்குது?
வெள்ளி அங்க விற்கிற விலைக்கு இங்க விற்கிற விலைக்கு ஜிஎஸ்டி மட்டும் தான் கட்ட முடியும் நம்மால.
ஆ
அங்க இருக்கிற வெள்ளி வாங்கவே முடியாது.
சரிண்ணா, சரி விடுங்க ஐயா, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
அதானே கேள்றா.
நான் ரெண்டு ஒரு கேள்வி கேட்கிறேன் ஐயா. பேனு ஏன் சுத்துது?
டேய், சுவிட்ச் போட்டா ஃபேன் சுத்தத்தான்டா செய்யும்.
ஓ, அதுதான் ஏன் சுத்துது?
எனக்கு தெரிந்த பதில் இதுதான்.
பேனு ஏன் தெரியுமா சுத்துது?
ஏன் சுத்துது?
அது அட்ரஸ் தெரியாம சுத்தி கிடக்குது.
எங்க சுத்திங்குது?
அட்ரஸ் தெரியாம சுத்தி கிடக்குது ரூம்லயே.
ஏய், என்னடா கேள்வி கேட்டுங்கிறா?
ஓ,
என்ன கேள்வி கேட்டுங்கிறா?
நான் தான் தரேன்.
நான் கேப்பண்டா எங்க ஐயாவை ரெண்டு கேள்வி கேப்பண்டா.
உனக்கு தானே கேள் கேள்றா.
ஐயா, நான் உங்களை கேள்வி கேட்கலாமா?
தாராளமா.
கொஸ்டின் நம்பர் ஒன்னு.
கொஸ்டின் நம்பர் ஒன்னு. டேய், எடுத்தானா பட்டை விழுந்து போடும்.
கொஸ்டின் நம்பர் ஒன்னு தான் ஐயா. ஆண்களும் விரும்பும் டீ, பெண்களும் விரும்பும் டீ, என்ன டீ சொல்லுங்க?
சக்கரா கோல்டி, ஜெமினி டீ, அப்படி என்னதான்
கிடையாதுங்க, கிடையவே கிடையாதுங்க. என்னது ஆண்டியா? ஏய், ஆணும் விரும்பும் டீ, பெண்ணும் விரும்பும் டீ, என்ன டீ தெரியுமா?
என்ன டீ?
அதுதான் சட்டி. ஆம்பளையும் போட்டுக்கலாம், பொம்பளையும் போட்டுக்கலாம்.
கேள்வி கேட்டா என் மகன் அறிவுபூர்வமான கேள்வி இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க.
நீ கேள்றா
அச்சா மகனை மூஞ்சி இறங்கி போடும்.
ஐயா.
ஐயா அவங்க கடை ரணம் கட்டான் வாங்க. நான் கேள்றா
இன்னும் ஒரே ஒரு கேள்வி நான் கேட்கறேன் அப்புறமா. ஐயா, நடு ரோட்ல ஒரு பெண்ணை கொலை பண்ணி போட்டாங்க. அந்த பெண்ணுடைய பாடி எங்க இருக்கு சொல்லுங்க?
ஆஸ்பத்திரியில இருக்கும், உறவினர் வீட்டுல இருக்கும்.
கிடையவே கிடையாதுங்க, கிடையவே கிடையாதுங்க,
டேய், அப்படின்னா சுடுகாட்டுல இருக்கும், பொத்திட்டு இருக்கும்.
சத்தியமா கிடையவே கிடையாதுங்க.
எனக்கு தெரிந்த பதில் இதுதான்.
எஜமா, ஒரு பெண்ணை நடு ரோட்ல கொலை பண்ணி போட்டாங்கன்னா அந்த பெண்ணுடைய பாடி எங்க தெரியுமா இருக்கும்?
எங்க இருக்கும்?
ஜாக்கெட்டு உள்ளவே தான் இருக்கு. அது தெரியாம
ஏய்
ஜாக்கெட்டு உள்ள தானே போடுறாங்க ஜாக்கெட்.
மகனை கம்மியாச்சு கேள்வி கேட்கறான் பாருங்க.
ஆ ஆ
ஐயா அவன் எதுக்காக விடுங்க. சரி போலாம் ஐயா, வெளிநாட்டுக்கு வந்திருக்கிறாரு.
அண்ணா, ஒரு இனிப்பான செய்தி ஒண்ணு சொல்ல போறேன்னா,
தம்பி,
சைலன்ஸ்.
சந்தோஷமான செய்தி.
நானும் படித்த பல பட்டங்களை பெற்றேன். எத்தனை வேலை எடுத்தால் அத்தனை வேலை வேண்டாம் என்று வெறுத்தேன் அல்லவா?
ஆமாம்,
ராணுவத்தில் தான் சேருவேன் என்று ஒரே பிடியாக இருந்தேன். என் ஆசை இன்று நிறைவேறி இருக்கிறது. ராணுவத்தில் இருந்து அழைப்பு வந்திருக்கிறது.
அப்படியா?
ராணுவத்திற்கு செல்ல போகின்றேன் அண்ணா.
ஏய், சந்தோஷமான செய்தி சொல்லியிருக்கிறார்.
சரிங்க,
ஜமீன் குடும்பத்தில் ஒருவர் ராணுவத்திற்கு சென்றிருக்கிறான் என்றால் இந்த ஜமீன் கோட்டைக்கு தானே பெருமை.
உண்மை.
ஏய்,
ஓ
ஐயா,
என்னோட தம்பி மகிழ்ச்சியான செய்தி சொல்லியிருக்கிறார்.
ஏ
இந்த சந்தோஷமான நேரத்தில் நாட்டிய நிகழ்ச்சி நடைபெறட்டும்.
ஏ
போடுங்க.
என்னடா நாட்டியம் இது?
இதெல்லாம் தீர்மானம்.
எப்படி
தத்த தருகிடுத்தா தலாகி தருகிடுத்தா பித்து திருகிடுத்தா.
ஏய், என்பது கிடையாதுடா.
தீ திரும்பிட்டா
ஏங்க இதெல்லாம் அடத்தாலும் ரூமுக்கு தாலும் ஜம்பத்தாலும் திரும்பு தாலும் குத்து தாலும் முப்பத்தி ரெண்டு மேல மாத்தம் முப்பத்தி ரெண்டு தாலும் தித்து திருகிடுத்தா. எங்க பரம்பரையா நாட்டிய பரம்பரைங்க.
எப்படி
ஒரு நேரத்துல எங்க பாட்டி அப்படி காலை தூக்குனாலும்
அப்படியே கவுல இருக்கு பாத்துக்கோ.
நாட்டியம் ஆடும் போதுங்க அப்படியே கீழ்க்கிறோம்.
ஓஹோ,
தலைவர் தனி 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 தனி.
அதானே
நாட்டிய பேரொளி.
பரதநாட்டியமா?
ஆமா,
வந்த பெண்கள் வாயசைக்கவில்லையே.
நீங்க வாங்கி கொடுக்கலையா
நீங்க வாங்கி கொடுக்கலையே,
என்னது
பட்டாணி?
பட்டாணி முறுக்கு வாங்கி கொடுத்து நான் வாங்கல வாயா.
அது கிடையாது.
ஏ ஏய் அம்மா ஓடியம்மா.
ஆடலுடன் பாடல் அப்படியா?
வாழ்க வாழ்க.
வணக்கம்.
மனப்பால் வாக்கியம் இருக்கிறது.
ஆகட்டுங்கி. வணக்கம் தாத்தா.
ஆடி போடி ஓத்தா.
அடா பாவி,
ஏய், யார பார்த்து தாத்தான்ற?
உன்னதாயா
ஏய், தாத்தா வேலைய பார்த்தா தான் தெரியும் உனக்கு. ஆமா, என்ன பார்த்து ஒரு அங்கிள் ஒரு திங்கள் ஒரு கூகுள் ஒரு டிங்கிள் இப்படி கூப்பிட கூடாதா?
பார்த்தாவா? உன்னை பார்த்து வேற என்ன சொல்ல சொல்ற?
பைத்தியம்
ஏண்டா
ஓ
ஆச்சியா?
உன்னை பார்த்து மாமான்னு சொல்லணுமா?
ஏ யா
மூஞ்சோட மூஞ்சி நல்லா மூணு கூட்டோட ஒன்னா சேர்ந்த மாதிரி உன்னை பார்த்து மாமான்னு சொல்ல முடியாது.
ஓஹோ, ஆ
பூ ஒரு பிளடி ஃபூல்.
என்ன முனிசிபாலிட்டி ஏரியா வராதியா?
வணக்கம் பெரியவரி.
என்னை பார்த்து பெரிய வாரியா நிட்டிய எல்லாரும் முன்னாலையும் எல்லாரும் முன்னாலையும் என்னை பார்த்து பெரிய வாரியா நிட்டியாமா?
உன்னதாயா?
நான் மூணு மாசத்துக்கு முன்னால தான் பெரிய வாரியா இருந்தது, சின்ன வாரியா ஆத்துன்னு வந்தேன். எல்லாரும் முன்னாலேயும் பெரிய வாரியான்னு சொல்லிட்டியாமா?
ஆடா பாவிய.
Same same puppy same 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 puppy same.
ஆ ஏண்டா பூந்து பெருசா இருந்தா எனக்கு என்ன, சின்னதா இருந்தா எனக்கு என்னடா?
ஓ ஏ
ஏய், வயதுல முதிய வந்து சொன்னையா?
ஓ முத்தனை வேறன்னு சொன்னியா?
ஆ இல்லடா பிஞ்சு வரேன். ஏய், உன் வேற யாருடா கேக்குறாங்க?
என்ன அந்த ஊர்ல கேக்குறாங்க தெரியுமா?
உன் வேறைய சும்மா எங்கனா போடுற அந்த கலா கோழிக்க.
என் வாரியா
இந்த ஊர்ல உன் வேற கேக்குறாங்க.
ஏன் இந்த ஊர்ல வேற? ஐயோ ஐயோ
ஏய்,
என்னடா
அவன் கணக்குறான். ஆமாங்க குழந்தை, முன்ன வந்தீங்க, நீங்க எதையுமே காட்டல.
என்னய்யா? ஏனண்டா
டேய், என்னதுடா
ஓ, நீங்க கத்து வச்சுங்கிற கலைய
அப்படி சொல்லுடா.
கலை
நீங்க என்ன பண்ணீங்களோ ஏது பண்ணே தெரியாது.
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 உங்க நாட்டியத்தை பார்க்க ஐயா இரும்புறாரு.
ஏண்டா
ஏன்டா ஏன்டா உங்க
திரும்புறா.
நாட்டு உனக்கு தான்.
நாசுனவா?
நீங்க ஆடுற நாட்டி ஐயாக்கு அப்படியே ஒழிவணும்.
ஏய், என்னடா?
என்னதுடா?
சொல்லுமா?
தெளிவா சொல்லுடா.
ஆடல் பாடல் அபிநயம் சிறப்பா இருக்கணும்.
போ
பாடல் அவர் காட்டு, ஆடல் அவர் காட்டு, அபிநயத்தை ஒண்ணு காட்டு.
காட்டு.
போ, அது மட்டும் கிடையாதுமா.
ஓ, நான் ஊருன்னு கேக்குறியா? குஞ்சாவூர்.
ஏய், தஞ்சாவூர்ரா பாய்.
டேய், தஞ்சாவூர்னு சொல்லுடா.
தஞ்சாவூர், தஞ்சாவூர் வந்து அம்மா குழந்தை ஈசல் இல்லம்மா, நீங்க என்ன ஊரு தெரியாம பீஸ் இல்லம்மா, பீஸ் பீஸ் எல்லாம் வாங்கி அப்படியா வரீங்க.
ஏய், ஈசில்லாம் ஒண்ணு. ஆ பீசுலா
என் மகளை அச்சா மூஞ்சி அஞ்சு மூடும்.
ஏண்டா ஆடவிட பாடவில்லவா?
அம்மா குழந்தை ஆடல் பாடல் அபிநயம்
ஆமா,
நான் பாடக்கூடிய பாட்டுக்கு எதிர்பார்த்து.
சிறப்பா இருக்கணும்.
நான் பாடுறேன்.
அந்த மாதிரி.